சிங்கம்புணரியில் மாபெரும் வடமாட்டு மஞ்சுவிரட்டு போட்டியை அமைச்சர் பெரிய கருப்பன் தொடங்கி வைத்தார். 14 காளைகள் 126 வீரர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வடக்கு தெற்கு ஒன்றிய நகர திமுக சார்பில் வடமாட்டு மஞ்சுவிரட்டு போட்டியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு KR Periyakaruppan தொடங்கி வைத்தார். வடமாட்டு மஞ்சுவிரட்டு போட்டியில் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 14 காளைகள் கலந்து கொண்டன. காளைகளை அடக்குவதற்காக ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 126 வீரர்கள் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே கயிற்றால் கட்டப்பட்ட ஒவ்வொரு காளைகளை 9 பேர் அந்த குழுவினர் 20 நிமிடங்கள் அடக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்குள் காளையை அடக்கிய வீரர்களுக்கும் அடக்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் ரொக்க பரிசு மற்றும் ஆட்டுக்குட்டி, தென்னங்கன்று, கட்டில், சைக்கிள் போன்ற பரிசுகளை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் பூமணி, நகர செயலாளர் கதிர்வேல், நகர அவைத்தலைவர் சிவகுமார், பேரூராட்சி சேர்மன் அம்பலமுத்து, துணை சேர்மன் செந்தில், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஆனந்த், ஒன்றிய பொருளாளர் பாஸ்கர், புகழேந்தி, குடோன் சுப்பிரமணி, ராமலிங்கம், இளைஞரணி செயலாளர் மனோகரன் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் நகர கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியை காண திருப்பத்தூர், காரைக்குடி, திண்டுக்கல் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடுமையான போட்டி காளையாளர்கள் சற்று நேரத்தில் பொறுத்திருந்து பார்ப்பார். துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே வீரர்கள் மாவட்டம் மதுரை
அலங்கரிப்பதற்காக அமராவதி புதூர் MM பிரதர்ஸ் ஏ முத்து அவர்களது கருடன் காலை. அந்த காலையை எதிர்க்க வெள்ளாளர் கோட்டை நாடு வேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நன்கு நினைப்பவருக்கு நன்கு உரைக்க அனைத்து மாறறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பு பெற்றார்.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் காரை
தலைவர் எங்கிட்டு பாருங்க.
வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வடமாடு புகழ் அமராவதி புகழ் எம் எம் பிரதர்ஸ் செயல்படுத்துங்க.
இங்கிட்டு பாருங்க தலைவரே. இங்கிட்டு பாருப்பா, இங்கிட்டு பாருப்பா.
மருதி ஐயனார் துணையோடு குமரத்த கொடிப்பட்டி வீரர்கள் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இருக்கீங்களா இல்ல யாராலும் சொல்லிட்டே இருப்பாருங்க.
அண்ணே உங்களுக்கு
இளம் கோடிப்பட்டி கேட்டியும் மருது அவர்களது சார்பாக 101 சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். அந்த விதிமுறை மீறும் பட்சத்தில் விழாக்குழு உத்தரவுப்பட்டு மாடு வெற்றி பெற்ற அவசரம் பார்த்துங்க வெள்ள சொல்ல. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட யார் போவது யார்? காலையில் சிறந்த காலை இடப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். காலைகள் விட்டன. போட்டியை வெல்வது யார்? வெல்ல போவது யார்?